Hi friends, good morning. ஒரு குரங்கு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே பண்ண சேட்டையை தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
குஞ்சு பத்தியாக்கா?
படுக்க வச்சு ஏடு, நீட்டில் எடுக்காது.
அம்மா குஞ்சு பத்தியா?
சரி சரி, தின்னுட்டு தின்னுட்டு விடு. ஐயோ கீழே போகுது அந்த அக்கா வீட்டுக்கு. ஐயோ மாடிக்கு போகிறான். ஐயோ எங்கெல்லாம்
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிக்க போறது கண்டிச்சு.
விடு விடு, தின்னுட்ட விடு.
ஏய் ஏய்
ஏய் கம்முனு இருப்பாரு, உன்னை பயமுறுத்துறான்.
அது பாருங்க, எங்களை பயம் புத்துது.
பல்ல பத்தியா?
ஏய் வராண்டிமா,
கை பார்த்தம்மா எவ்வளோ நீட்டு.
உன்ன மாதிரியே இல்லை அவன்.
ஐயா அம்மா, வால் இருந்தா ஏதோ சொல்லுவாங்க,
ஆ ஆ மங்கி
மங்கின்னே சொல்ல மாட்டோம்.
திங்குறான் பாரு எவ்வளோ அழகா. எடு,
பைத்தியம் அது.
அவ்வளோ சொல்லக்கூடாது, பாவம் பசியில் வந்து இருக்குது. இப்போ அவன் அவன் தின்னுட்டு துப்புற கரும்பை இப்போ நம்ம பெருக்கி எடு.
ஏய் ஒரு நாள் தின்னுதான்
ரேஷன் கடையில் கொடுத்த கரும்பு கூட குரங்குக்குன்னு இருந்திருக்கு.
நானும் பின்ன கொடியாயிட்டேன். அக்கா வண்டி பத்தியாக்கா? ஏய் டேய் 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 சாப்பிட்டியா?
வீடியோ எடுக்காப்பா,
ஏய் டேய் அதான் அக்கா பாருங்க, நமக்கு காடு காடு வேணாம்.
நீ கச்சி ஃபெத்துருவான துரத்தி விடலாம் போ. அப்படி துத்தக்கூடாது, வந்து தாயிடுவான்.
படிச்சிடும் மாதிரியா கம்முன்னு
ஏய்
கம்முன்னு இரு.
அவ எப்படி அது அஞ்சு அடி தூரம் கூட இருக்காது.
அக்கா, எப்படிக்கா நம்ம வீட்டுல குரங்கு வந்து
நம்ம வளர்க்குறோம் குரங்கு.
அது குரங்கு, எலி, மூஞ்செலி எல்லாம் எலியும் வளர்த்தோம்ல, இப்போ அது வந்துக்குது.
எலி மாதிரி தின்னுது பத்தியா?
அது நறுக்கு நறுக்கு நம்மள மட்டும் தான் சாப்பிடுது.
ஐயா அக்கா, அம்மா தொடாதாமா, திறக்காத வந்துடும்.
நவரு
வீடியோ எடுக்கிறோம். ஹாய் சொன்னே, ஹாய் ஹாய் சண்டே,
கம்முனிரவன் குரங்கு கரும்பு திங்கிற பிஸியில் இருக்கான்.
ஹாய் சொன்ன, ஹாய் சொன்னு, ஹாய் சொன்னே, டேய் ஹாய் சொல்றா, ஏய் ஹாய் சொன்னு.
விடு. ஏய் அவன் திங்கிறான்.
கது மூடுமா? இதை பாருங்க, இதை பாருங்க.
வீட்டுக்கு
இப்போ வலிச்சுக்கிட்டான்.
நின்று எடு பிடிக்காது.
விட்டுருங்க, என் உயிர் தான். ரொம்ப வராமா மூடுமா போயிட்டு
அப்படியே போயிட்டான் போ.
அடுத்த வீட்டுக்கா போயிட்டான். இந்த வந்துட போறாமா? ஏம்மா வராமா?
ஐயோ கரும்பு கீழே வந்துட்டு பாவம்.
அம்மா என்னன்னு கேக்குதுமா? புருதஸ்.
ஐயோ
திரும்பி உட்காந்து பாக்குறான்டா.
ஏம்மா ஏம்மா வருதுமா, ஏம்மா வருது.
மறுபடியும் இன்னொரு இன்னொரு கரும்பு எடுக்க வரானா போயிட்டானா?
ஐயா ஏய்
ஹாய்
ஹாய் ஏய்
ஹாய் டேய் ஹாய் காமிடா. கரும்பு தின்ன போது தான் ஹாய் காமிப்பான்னு பார்த்தாலும் அப்பயே காமிக்க மாட்டேங்கிற.
ஹாய்
ஐயோ வர வர அம்மா வராமா.
மாமா
விழுந்துருக்கோம்.
அவங்களாம் ரிஸ்க் ரஸ்க் மாதிரி இல்லையா?
பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
முருங்கா இருக்கான்னு பாக்குறான் மரத்துல.
டேய்
கத்தாய் ஏ முருங்கக்காய் திங்கிறான், திறந்து விடு.
நான் வந்துட்டானா என்னம்மா பண்றேன்?
முருங்கைக்கீரை திங்கிறான், அயன் சத்து வேணும்னு.
அம்மா அதுக்கு நல்லா ததுமா பையன்லாம் இருக்கு.
பிரெயின் இருக்குல்ல.
ஆமா நல்லதுன்னு தது.
எல்லா கறியும் சாப்பிட்றோம், அப்ப அந்த கறி மட்டும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
பாருமா டாகி கத்துதாங்க.
என்ன சாப்பிட்ற? முருங்கைக்காவா? முருங்கைக்கீரையா சாப்பிட்ற மாமா?
அம்மா இதை தூக்கி போட்டா என்ன ஆகும்?
ஐயோ செத்துரும்
வந்து கடிச்சிட்டுமா?
என்னதுமா?
உலகம்.
ஐயோ வரான். எனக்கு தெரியாதுமா, எனக்கு தெரியாதுமா, இங்க தாவிடாமா.
அப்படிதான் போறான்.
ஐயோ அம்மா வரா.
வந்துட்டான். என்ன தடிக்கு
ஆ
இதோ போகிறான் பாரு. அங்கே போகிறான், அங்கே போகிறான், அங்கே போகிறான்.
எவா?
குரங்கு
குரங்கா?
பாதாம் எல்லாம் எடுத்துட்டு போகிறான்.
எங்க இந்த
வேற ஏதோ கையில் வச்சுக்கிறான், தின்றான் பாரு.
பாத்ரூம் எல்லாம் இருக்கு. வயல் அடி நவரு நாங்க தான் கொடுத்தோம்.
இல்லை, எங்கே பார்த்தாலும் வெயில் தான் அடிக்கும். நான் உனக்கு அப்புறம் காமிக்கிறேன், நீ போய் உட்காரு. நில்லுமா, கரங்கிறது.
ஐயோ, பூனைக்குட்டியை பிடிக்க போகுது. அவனா?